யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் அஹ், வசனம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இப்படியாய் சொல்கிறது. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவனை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த ஏழு வார்த்தைகள்ல முதல் மூன்று வார்த்தை பிறருக்காக பேசப்பட்டது. இயேசு பிறருக்காக பேசின அந்த மூன்று வார்த்தைகள்ல கடைசி வார்த்தை தான் இப்பொழுது வாசிக்க நீங்க கேட்ட அந்த வார்த்தை. முதல் வார்த்தை சிலுவையிலே அறைந்தவர்களுக்காக கடந்து வந்தது. இரண்டாவது வார்த்தை தன் அருகிலே சிலுவையிலே அறையப்பட்ட கள்ளனுக்காக கடந்து வந்தது. ஆனால் இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இந்த வார்த்தையோ மூன்றாவது வார்த்தை அவரை இந்த உலகத்திலே பெற்றெடுத்த அவருடைய தாய்க்காக கடந்து வந்த வார்த்தையாக காணப்படுகிறது. இதே வார்த்தையை நாம் ஆங்கில வேதாகமத்திலே வாசிக்கும் போது, women, behold your son, behold your mother, and from that hour the disciple took her unto his own home. அதாவது behold என்றால் பிடித்துக்கொள், விட்டுவிடாதே அல்லது ஏற்றுக்கொள், அவர்களை பார்த்துக்கொள் என்ற ஒரு அர்த்தத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த மரிக்கும் நேரத்துல கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு புதிய உறவை அங்கே ஏற்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. அங்கே அவர் உணர்வுகளை புரிந்து கொள்ளுகிறார், அந்த உறவின் மேன்மையை அவர் வலுப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, ஒரு பொறுப்பை கொடுக்கும்படியாக தேவன் அங்கே விரும்புவதை நாம் பார்க்கிறோம். அதே யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல வாசிச்சீங்கன்னா, இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளையாப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். பாருங்க, எல்லா ஸ்திரீகளும் அந்த இடத்துல இல்ல, ஒரு சில ஸ்திரீகள் மாத்திரம் நிற்கிறாங்க. அதுல இயேசுவின் தாயாகிய மரியாளும் அங்கே நிற்கிறாங்க. இருபத்தி ஆறாம் வசனத்திலே, அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு. ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, அந்த நேரத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்துல அநேக பாடுகள் பட்டவரா, வேதனை மத்தியில ரத்தம் சொட்ட சொட்ட அங்க சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்த நேரத்துல சிலுவையின் அருகே நின்று கொண்டிருக்கிறவர்களை இயேசு காண்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அங்கே அவருடைய தாய் தன்னுடைய மகனுக்காக அழுது கதறி கொண்டிருக்கிறதை அவர் பார்க்கிறார். எல்லா சீஷர்களும் அவரை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஆனா தனக்கு அன்பாயிருந்த அந்த சீஷனாகிய யோவான் அங்கே நிற்கிறதையும் அவர் அங்கே காண்பதை நம்ம பார்க்க முடியுது. பாருங்க, இந்த யோவான் எப்பொழுதும் இயேசுவோடு கூட இருந்த ஒரு சீஷனாக அவர் காணப்பட்டாராம். யவீருவின் மகளை உயிரோடு எழுப்பும் போது, பேதுருவினுடைய மாமியை குணப்படுத்தும் போது, இயேசுவானவர் மலையிலே மறுரூபமான போது, தேவாலயத்தின் அழிவை முன்னறிவிக்கும் போது, கெத்செமனே தோட்டத்துல இயேசுவானவர் ஆத்ம வியாகுல அடையும் போது, சிலுவையில் அறையப்பட்ட எல்லா நேரத்திலும் இந்த அன்பின் சீஷனாகிய யோவான் ஆண்டவரோடு கூட இருந்தபடினால இப்பொழுது அந்த வேதனையின் மத்தியிலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாயை திறந்து அந்த இருவருக்காக சொன்ன வார்த்தை தான் இந்த மூன்றாவது வார்த்தை. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப இந்த மூன்றாவது வார்த்தையிலிருந்து நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மூன்று காரியங்களை மாத்திரம் உங்களோடு கூட நான் வேகமாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன? சிலுவை நாதரின் பரிதவிப்பு. பாருங்க, தன் தாய் தனக்காக அழுது கொண்டு நிற்பதை பார்த்த சிலுவை நாதர் அங்கே அவருக்காக பரிதவிக்கிறாரு. இன்னைக்கு நமக்கு ஒரு கஷ்டம், நமக்கு ஒரு பாடு, நமக்கு ஒரு வேதனை, நமக்கு ஒரு பலவீனம்னா யாராவது நம்மளை பார்த்து பரிதபிக்க மாட்டாங்களா, நம்மளை விசாரிக்க மாட்டாங்களான்னு சொல்லி நாம தான் மற்றவர்களுடைய பரிதாபத்துக்காக ஏங்கி நிற்போம். ஆனா சிலுவையில வேதனையின் மத்தியில தொங்கிக் கொண்டிருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே தனக்காக கண்ணீர் வடித்து கொண்டிருந்த தாயை பார்த்து அவர் பரிதபித்தாரா. ஹல்லேலூயா. நீங்க வேதத்துல எடுத்து வாசிச்சீங்கன்னா, ஆதியாகமத்திலிருந்து நீங்க வாசிச்சீங்கன்னா, வேதத்துல பிள்ளைக்காக அழுத தாய்மார்கள் எப்படி மரியாள் சிலுவையின் அருகே நின்று தன்னுடைய மகனுக்காக அழுதார்களோ அதுபோல அநேக தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக அழுதிருக்காங்க. அப்போல்லாம் ஆண்டவர் அவர்களுடைய அழுகையின் கண்ணீரை ஆண்டவர் தொடச்சிருக்கிறாரு. நீங்க பாத்தீங்கன்னா ஆகார் அந்த வனாந்திரத்துல தாகத்தினால பிள்ளை மறிக்க மா மறிக்கிறதை நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னபோது அங்கே அவர்களுக்காக ஒரு தூதனை அனுப்பி அந்த இடத்துல அந்த பிள்ளையினுடைய ஜீவனை ஆண்டவர் மீட்டு கொடுத்தாரு. அது மட்டுமல்ல, சாரிபாத் விதவையினுடைய பிள்ளை மரித்து போன சூழ்நிலையில் அங்கே எலியா தீர்க்கதரிசியின் மூலமாக அழுது கொண்டிருந்த, கண்ணீர் வடித்து கொண்டிருந்த சாரிபாத் விதவைக்கு அந்த பிள்ளையை தேவன் என்ன பண்ணாரு? உயிரோடு கூட திருப்பி கொடுத்தாரு. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா எலிசா தீர்க்கதரிசியின் மூலமா அங்கே வந்து சூனேமியாளுடைய மகள் மரித்து போறாங்க, மகன் மரித்து போறாங்க. தலைவலியினால அவன் அதிகமாய் பாதிக்கப்பட்டு மரித்து போய் அந்த தாய் கதறி அழுகிற அந்த கண்ணீருக்காக அங்கே ஒரு தீர்க்கதரிசி ஆண்டவர் அனுப்பி அந்த மகனையும் ஆண்டவர் உயிரோடு கொடுக்கிறாரு. புதிய ஏற்பாட்டுல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அங்கே பன்னிரெண்டு வயதா இருந்த யவீருவினுடைய மகளுக்காக ஆண்டவர் கடந்து வந்து அந்த இடத்துல அந்த யவீருடைய தாய் தகப்பனுடைய கண்ணீரை துடைத்து அந்த மகளை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினாரு. இன்னொரு இடத்துல நாயினூர் உத விதவை அவளுடைய ம வாலிப மகன் மரித்து விட்டான். பாடையில் எடுத்துட்டு போறாங்க. அங்க தாய் கதறி அழுறா, கணவர் கிடையாது, தன்னுடைய ஒரே மகனும் மரித்து போயிட்டாங்க. அப்ப அந்த இடத்துலையும் ஆண்டவர் நின்று அந்த தாயை பார்த்து அழாதே என்று சொல்லி மனதுருகி அந்த வாலிபனை என்ன பண்ணார்? ஆண்டவர் உயிரோட எழுப்பி கொடுத்தார். அப்ப வேதத்துல காணப்பட்ட ஒவ்வொரு தாய்மார்களுடைய கண்ணீரை துடைத்த தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க சிலுவை அருகே தன்னுடைய சொந்த தாய் தனக்காக என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? கண்ணீர் வடித்து கொண்டிருக்காங்க. அப்ப அதை பார்க்க முடியாம ஆண்டவர் என்ன செய்யறாரு? அவருக்காக பரிதபிக்கிறாரு. ஹல்லேலூயா. அந்த பரிதாபத்தினுடைய வார்த்தை தான் அது வெளிப்பாடாக கடந்து வந்து. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு முதலாவது இந்த வார்த்தையின் மூலமாய் நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன? இன்றைக்கு எத்தனையோ தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. எல்லாருக்குமே நமக்கு தெரியும் இல்லையா, எவ்வளவோ வாலிப பிள்ளைகள் கீழ்ப்படியாம இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க பலவீனத்தோடு நோய்களினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் அநேக தேசங்கள்ல பஞ்சத்தினால, யுத்தத்தினால, நிலநடுக்கத்தினால பிள்ளைகளை இழந்து பிள்ளைகள் வந்து குற்றுயிராக எவ்வளவோ தாய்மார்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு நான் மட்டும் நல்லா இருந்தா போதும், என்னுடைய குடும்பத்தை பார்த்து யாராவது பரிதாபப்பட மாட்டாங்களா அப்படி நம்ம யோசிக்காம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த வேதனையின் மத்தியிலும் என்ன செய்தார்? அந்த கண்ணீர் வடித்து கொண்டிருந்த தாயாருக்காக பரிதபித்தது போல நம்ம என்ன செய்யணுமா? பரிதபித்து நம்ம என்ன பண்ணணும்? அவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு பாரத்தை ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு. கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொரு தாய்மார்களுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக, எதிர்காலத்துக்காக, எந்தெந்த காரியத்துக்காக ஒருவேளை இந்த நேரத்துல இந்த புனித வெள்ளி ஆராதனை நீங்க கடந்து வந்திருந்தாலும் நீங்க மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தின் சிறையிருப்பை அவர் மாற்ற உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். இரண்டாவதாக நாம் இந்த வார்த்தையின் மூலமாய் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன? சிலுவை நாதரினுடைய பராமரிப்பு. பாருங்க, தன்னை கர்ப்பத்திலே சுமந்த நாள் முதற்கொண்டு சிலுவை வரைக்கும் தன்னோடு கூட இருந்த தன் தாயாரை சிலுவையிலே தாங்க முடியாத தூரத்தில் இருந்த அந்த நேரத்திலும் நான் அவரை பராமரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த ஒரு எண்ணம் உடையவராக காணப்பட்டார். நியாய பிரமாணத்தை நிறைவேற்றும்படியாக வந்தவர் தன்னுடைய ஜீவன் போகிற நிலைமையில கூட யாத்திராகமம் இருபது பன்னிரெண்டின் படியாக உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தையின்படியாக அந்த கற்பனைக்கு என்ன செய்தார்? அவர் கீழ்ப்படிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் எப்படி சொல்லுது? விதவையானவளுக்கு பிள்ளைகளாவது பேரன் பேத்திகளாவது இருந்தால் இவர்கள் முதலாவது நீங்கள் சொந்த குடும்பத்தை தேவபக்தியாய் விசாரித்து பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள கடவர்கள். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப இந்த இடத்துல கணவனை இழந்த அந்த தாய்க்கு, மரியாளுக்கு இவர் என்ன செய்யறாரு? தான் செய்த அவங்க இத்தனை வருட காலம் கர்ப்பத்திலே சுமந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் அவர்கள் என்னை பராமரித்திருக்காங்களே, அவங்களுக்கு நான் என்ன செய்யணும்? பதில் நன்மை செய்யணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன செய்தாரோ அவர்களை பராமரிக்கும்படியாக. ஹல்லேலூயா. பாருங்க, இந்த கன்னி மரியாள இருந்தபோது கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அவங்க கீழ்ப்படிந்து தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையே மரியாள் என்ன செஞ்சிருக்காங்க, ஒப்பு கொடுத்திருக்காங்க. எந்த இடத்திலும் நான் வந்து உலக ரட்சகரின் தாயின்னு சொல்லி அவங்க அறிமுகப்படுத்தி கொள்ளவும் இல்லை, பெருமைப்படவும் இல்லை. ஒரே ஒரு இடத்துல பாருங்க, அவங்க என்ன செய்யறாங்க, அந்த கானா ஒரு திருமண வீட்டில் போய் ஸ்திரீ அங்கே போய் எங்கள் திராட்சரசம் குறையப்பட்டதுன்னு சொல்லும்போது அங்கே ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை. பாருங்க, அப்ப கூட எந்த ஒரு கோபமும் படாம அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கன்னு சொல்லி போயிட்டாங்க. அப்ப இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோசிக்கிறாரு. அப்ப கானாவூர் திருமண வீட்டுல ஒரு குறை வந்த உடனே, ஒரு தேவை இருந்த உடனே என்னோட தாயார் என்கிட்ட தானே ஓடி வந்தாங்க. இப்ப மாம்ச பிரகாரமா சரீரத்தை நான் மறிக்க போறேன். இனிமே என்னுடைய தாய் ஒரு தேவை ஒரு குறை என்று சொன்னா யாரிடத்துல ஓடி போவாங்க? அதற்காக தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, இப்போ கல்வாரி மலையில தன்னுடைய தாயை பராமரிக்கும்படியாக ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். ஹல்லேலூயா. இனிமே நான் இல்லைனாலும் நீ எங்கேயும் ஓடி போக வேண்டாம். இதுவரைக்கும் இந்த உலகத்துல நான் இருந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு தேவையா இருந்தாலும் நீங்க என்கிட்ட ஓடி வந்தீங்க. இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, உங்களை நான் பராமரிக்கும்படியாக என்னுடைய சீஷனை நான் என்ன பண்றேன், கொடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஸ்திரீயே அதோ உன் மகன் என்று அங்கே சொல்வதை பார்க்கிறோம். எப்படி கள்ளனாகிய பரபாசுக்கு பதிலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே சிலுவையிலே அறையப்பட்டாரோ அது போல ஒரு பராமரிக்கிற ஒரு காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்கு பதிலாக யோவானுக்கு அங்கே கொடுத்து விட்டு செல்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, வேதத்துல வாசிக்கும் போது கூட தன்னை பகைத்த சகோதரர்களுக்கு யோசேப்பு என்ன செய்தானா, அவர்களை பஞ்ச காலத்திலே பராமரித்தான். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய சொந்த குடும்பத்தை நம்ம எப்படி பராமரிக்கிறோம், கஷ்டப்படுறவங்களை நம்ம எப்படி பராமரிக்கிறோம், நம்முடைய பெற்றோர்களை நம்ம எப்படி பராமரிக்கிறோம், நம்மை சிறு வயதில் முதற்கொண்டு தாலாட்டி சீராட்டி நமக்கு பாலூட்டி நம்மை பராமரித்து வருகிற நம்முடைய பெற்றோர்களை கனப்படுத்துகிறவர்களாய் நம்ம காணப்படுறோமா? கொஞ்சம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். சாரிபாத் விதவை அந்த ஊழியக்காரன் எலியாவை அவர் பராமரிக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வனாந்திரத்துல பராமரிச்சாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவன் போகும் நேரத்துல கூட தன் தாயை பராமரிக்க நினைத்தார். ஹல்லேலூயா. அப்ப அவரை போல நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய பெற்றோர்களை கனப்படுத்துகிறவர்களாக பராமரிக்கிறவர்களாக காணப்படணும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், என்னுடைய தாயாரை நான் சொல்வேன், நிச்சயமா ஒன்பது வருடங்களாக அவர்கள் என்னுடைய தகப்பனாரை பராமரித்த அந்த பராமரிப்பு. ஆமென். ஹல்லேலூயா. என்னுடைய மாமனாரை நான் சொல்லுவேன், இன்றைக்கு வரைக்கும் ஐந்து வருடங்களாக படுக்கையில் இருக்கிற என்னுடைய அத்தையை அவங்க ஒரு குழந்தையை போல, ஹல்லேலூயா, அவர்களுக்கு சாப்பாடு ஊட்டுவது முதற்கொண்டு குளிப்பாட்டு முதற்கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் ஒரு குழந்தையை போல அவர்கள் பராமரிக்கிறாங்க. ஆமென். ஹல்லேலூயா.
அவர்கள் செய்த அந்த நற்கிரியை தான் இன்றைக்கு நாங்கள் ஊழியத்திலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை நமக்கு கொடுப்பாராக. அந்த வேதனையின் மத்தியிலும் தன் தாயை பராமரிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு இருந்தது போல நமக்கு என்ன கஷ்டம் வேணா இருக்கலாங்க, ஆனா எங்க அப்பா அம்மாவை நான் பார்த்துப்பேன். ஹல்லேலூயா. ஏன்னா நானே கஷ்டப்படுறேன், நான் எங்க அவங்கள பார்த்துக்கிறது இல்லை அப்படி சொல்லாதீங்க. நீங்க உங்களுடைய தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணி அவங்களை பராமரிங்க. நிச்சயமாய் அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். மூன்றாவதாகவும் கடைசியுமாக இந்த வார்த்தையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன தெரியுமா? சிலுவை நாதருடைய பொறுப்பளிப்பு. ஆமென், ஹல்லேலூயா. தனக்கு அன்பாயிருந்த சீஷனும் தன் மார்பிலே சாய்ந்து கொண்டு இருந்தவனுமாகிய யோவானிடம் தன் தாயை என்ன பண்ணாரு? பராமரிக்கும் ஒரு பெரிய பொறுப்பை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தார். அதாவது அந்த அளவு அவர்களுக்குள்ள ஒரு ஐக்கியம் இருந்திருக்கு இல்லையா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாருடைய மார்பில போய் நம்ம சாய முடியும் அப்படின்னா நம்மை உயிரை போல நேசிக்கிறவர்களுடைய மார்பில தான் போய் நம்ம சாய்ந்து கொள்ள முடியும். எல்லாருக்குமே புரியும் நான் நினைக்கிறேன். உண்மையாக நம்ம யார் அதிக அதிகமா நேசிக்கிறோமோ அவங்க மார்பில தான் நம்ம என்ன பண்ண முடியும்? சாய்ந்து கொள்ள. அப்ப ஆண்டவரே சொல்றாரு, எனக்கு அன்பாயிருந்த சீஷன். ஹல்லேலூயா. அப்ப என்ன அன்பா நேசிச்சவன் என் தாயையும் என்ன பண்ணுவான்? அன்பா பார்த்துப்பான். ஹல்லேலூயா. அப்ப அந்த நம்பிக்கை ஆண்டவர் யோவானிடத்திலே வைத்திருந்தார். அப்ப ரெண்டு காரியங்கள் யோவானிடத்திலே காணப்பட்டது அந்த பொறுப்பை கொடுப்பதற்கு. அது என்ன? ஒன்று, அன்புக்கு பாத்திரவனாய் இருந்தான். இரண்டாவது, ஆண்டுடைய நம்பிக்கைக்குரியவனாய் அவன் காணப்பட்டபடியினால தான் ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த பொறுப்பை கொடுத்தார். ஆகையால் தான் யோவானை பார்த்து அதோ உன் தாய் என்று சொன்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரே வார்த்தை தான், அதோ உன் தாய், நீ தான் பார்த்துக்கணும்ப்பா, நீ தான் சாப்பாடு போடணும்ப்பா, நீ தான் நீ மரிக்கிற வரைக்கும் அவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கணும், எதுவுமே சொல்லலை, ஒரே ஒரு வார்த்தை தான். ஆனா அந்த அன்பு, அந்த பார்வை, அவருடைய இருதயத்துல என்ன நினைக்கிறாரோ அதை என்ன பண்ணான் யோவான் புரிந்து கொண்டான். ஹல்லேலூயா. அதை புரிந்து கொண்டதுனால தான் உடனே அவன் தன்னிடமாய் சேர்த்து கொண்டான். நம்ம தமிழ் வேதாகமத்துல வாசிச்சோம். ஆங்கில வேதாகமத்துல அவன் வீட்டுக்கு, சொந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மரணம் வரைக்கும் அவன் அவனோடு கூட தன்னோடு கூட வைத்து இயேசுவின் தாயாகிய மரியாளை பராமரித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த பொறுப்பை அவன் ஏற்றுக்கொண்டான். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மகனாக பிறந்து தன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து அந்த பொறுப்பை தான் மரிக்கும் போது தன்னுடைய அன்பாயிருந்த சீஷனுக்கு கொடுத்து சென்றது போல இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்த நாட்கள்ல அவர் செய்து வந்த ஊழியத்தை இன்றைக்கு அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரமேறும் போது நம்ம எல்லாருக்கும் அந்த பொறுப்பை கொடுத்துட்டு போயிருக்காரு. ஹல்லேலூயா. நீங்க உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின்படியாக ஆண்டவர் அந்த பொறுப்பை நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க? கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப ஆண்டவர் விட்டு சென்ற அந்த ஊழியத்தை நம்ம என்ன பண்ணணும்? தொடர்ந்து செய்யணும். அழிந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக, அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாய் காணப்படணும். அப்ப ஆண்டவர் அந்த பொறுப்பை நம்முடைய கரத்துல கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிறாரு. எப்படி யோவான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டானோ, தாயை ப-, பராமரிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டானோ, இன்னைக்கு ஆண்டவர் அவருடைய ஊழியத்தை நம்முடைய கரத்துல கொடுத்திருக்கும் போது அது ஒரு சின்ன ஊழியமா, ஜெபிக்கிற ஊழியமா, சண்டே ஸ்கூல் ஊழியமா, இல்லை வாலிபர் கூட்டமா, கிராம ஊழியமா, எந்த ஒரு ஊழியமா இருந்தாலும் ஆண்டுடைய கரத்துல ஆண்டவரே அந்த பொறுப்பை நான் ஏற்று செய்ய போறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? இந்த சிலுவையின் அருகே ஒரு புதிய குடும்பத்தை நம்ம பார்க்க முடிகிறது. அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்று பேரை பார்க்கிறோம். அவர் ஒரு கார்பெண்டர், ஒரு தச்சரா இருந்தாரு. அங்கே மதர் மேரி, ஆண்டவரின் தாயாராகிய மரியாள், அவங்க ஆசாரிய குடும்பத்துல பிறந்தவங்க. அந்த சீஷன் ஒரு மீனவனாய் காணப்பட்டார். இந்த மூன்று பேரும் கல்வாரி மலையில வரும்போது ஒரே குடும்பமாக ஒரு புதிய உறவு காணப்படுது. இன்றைக்கும் இந்த திருச்சபையில நம்ம கடந்து வரும்போது ஆண்டவர் நிறைய உறவுகளை கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை ரத்த சம்பந்தமாக எனக்கு ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ இருக்கலாம். ஆனா இந்த திருச்சபையில நான் கடந்து வந்து நான் அங்கத்தினால் சேர்ந்த பிறகு தேவன் எனக்கு அநேக உறவுகளை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பெரிய கிருபையினால கடந்த நாற்பது நாட்களும் நாற்பது நபர்களோடு கூட இணைந்து ஒரு மணி நேரம் ஜெபிக்கும்படியாக ஒரு கிருபையை தந்தாரு. நம்முடைய திருச்சபையில் அநேக தாய்மார்கள், அநேக சகோதரிகள், என்னுடைய எல்லாருமே இணைந்து என்னோடு கூட ஜெபிக்கும்படியாக. ஹல்லேலூயா. என்னுடைய பாரத்தை அவங்க சுமக்கும். நாற்பது குடும்பங்களுக்காக நான் ஜெபித்தேன். நாற்பது குடும்பங்கள் எனக்காக, என்னுடைய ஊழியத்துக்காக ஜெபித்தாங்க. தேசங்களுக்காக, அழிந்து போய் கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக நாங்கள் ஜெபித்தோம். ஆமென். ஹல்லேலூயா. அந்த புதிய உறவை இந்த திருச்சபையில நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அதை தான் அங்கே கல்வாரி சிலுவையிலே தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். தேவன் தாமே இந்த திருவசனங்களை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.
அல்லேலூயா. மூன்றாவது வார்த்தையை ஆண்டவர் பேசினார். அரவணைப்பு என்கின்ற வார்த்தையின் மூலமாக கர்த்தர் கற்றுக் கொடுப்பது சிலுவைநாதனுடைய பரிதவிப்பு, பராமரிப்பு, பொறுப்பளிப்பு என்கின்ற சிந்தையோடு கூட நாம் பார்த்தோம். கடவுள் சகோதரி ஆசீர்வதிப்பாராக.